இன அழிப்புக்கு எதிரான போர்க்குரலாக இன்றைய நாள் மே 17, 18, 19 இந்த நாட்கள் தமிழீழ வரலாற்றிலும் தேசிய இனங்களின் விடுதலை வரலாற்றிலும் நினைவு கூறத்தக்க நாட்களாகும். நாம் தொடர்ந்து தமிழீழம் அழிக்கப்பட்டது, காசாவில் இன அழிப்பு இஸ்ரேல் அமெரிக்க கூட்டுப்படையால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இன அழிப்பு தொடர்பான செய்திகளை ஊடகங்களில், பத்திரிகைகளில், பல்வேறு வடிவங்களில் நாம் பரந்துபட்ட மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முடிகிறது. ஆனால் இந்தியாவுக்குள் சத்தீஸ்கர் என்ற மாநிலத்திலும் தண்டேவாடா போன்ற பகுதிகளிலும், குறிப்பாக சத்தீஸ்கருடைய பஸ்தர் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற இன அழிப்பு போரை பற்றி நாம் பரவலாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து பல முனைகளில் பல கட்டங்களில் நாம் போர்க்குரல் கொடுத்திருக்கிறோம், உரிமை குரல் கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில் 2008-9 காலகட்டங்களில் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் பச்சை வேட்டை, சல்வார் ஜோடும் போன்ற நக்சல் ஒழிப்பு வேலை திட்டங்களை வெகு தீவிரமாக அன்றைய காங்கிரஸ் அரசு செய்தது. அன்றைக்கு எடுத்த அதே அரசுதான் இன்றைக்கும் பாஜக என்ற வடிவத்திலும் மோடியின் ஆட்சியிலும் நக்சல் ஒழிப்பு என்கிற வேலை திட்டத்தின் பெயரில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் தங்கள் தாயக நிலத்தின் கனிம வளங்கள் கொள்ளையிடப்படுவதை, சூறையாடப்படுவதை எதிர்த்து களத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசியல் பயிற்சி பெற்றவர்களாகவும் இருக்கலாம், பயிற்சி பெறாதவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் தங்களுடைய நிலத்தை மீட்க வேண்டும் என்ற பேரவாவின் கீழ் இன்றைக்கு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குரல்களை ஒழிக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள், பழங்குடி மக்கள் இவர்களை 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் நக்சல் இல்லாத ஒரு தேசத்தை படைத்து விடுவோம் என்று நாட்டின் உள்துறை அமைச்சர் சூளுரைக்கிறார். 48களில் கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்து ஒழிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் அதிலிருந்து 67 உருவான நக்சல்பாரி எழுச்சி இன்று வரை அவ்வக்கால சமூக இயங்கியல், பொருளாதார இயங்கியல் வளர்ச்சி விதிகளுக்கேற்ப அரசியல் கிளர்ச்சியாக நாடெங்கும் நடந்து வருகிறது. அந்த கிளர்ச்சியின் ஒரு வடிவம்தான், ஒரு மட்டம்தான் இன்றைக்கு சத்தீஸ்கரில் தங்களுடைய தாயகத்தை பாதுகாப்பதற்காக பன்னாட்டு ஏகபோக முதலாளிகள், இந்திய பெருமுதலாளி வர்க்கம் சூறையாடுவதற்காக சத்தீஸ்கர் மண்ணில் இருக்கக்கூடிய பல்வேறு இயற்கை கொடையாக இருக்கக்கூடிய கனிம வளங்களை சூறையாட வருகிறார்கள். தமிழ்நாட்டில் கூட கனிம வளங்கள், மலைகள், குவாரிகள் வெட்டி எடுத்து கேரளாவுக்கு கடத்தப்படுவதை பற்றி பல்வேறு குரல்கள் எழுகிறது. அந்த குரல்களை நசுக்கும் விதமாக இங்கே புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி என்ற ஒரு சூழலியல் ஆர்வலரும், திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் என்ற சூழலியல் ஆர்வலரும் அண்மையில் கொலை செய்யப்பட்டதை அறிவீர்கள். அது அங்கிருக்கிற சூழலியல் ஆர்வலர்கள் தொடர்ந்து தங்களுடைய பலத்தை பாதுகாப்பதற்கு விடப்பட்ட ஆளுவர்க்கத்துடைய எச்சரிக்கையாக கருதப்பட வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு PRP என்கிற ஒரு பெரும் முதலாளியினுடைய கனிம வள கொள்ளைகளை, மலைகள் வெட்டி எடுக்கப்படுவதை கண்டித்து ஆட்சியில் இருந்த பொழுது, அதிகாரத்தில் இருந்தபோது போராடியவர் தான் IAS சகாயம் அவர்கள். இன்றைக்கு அவர் ஓய்வு பெற்றாலும் கூட அவருக்கான பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான இந்த காலகட்டத்தில் திரும்ப பெற்றிருக்கிறது. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் சத்தீஸ்கரில் மக்கள் தாங்களே பெரும் ஆற்றலாக எழுந்து தங்கள் மண்ணை பாதுகாக்க போராடுகிற போது அவர்களை 400க்கும் மேற்பட்டவர்களை கொலை செய்து இந்திய அரசுடைய துணை காவல் படைகள் CRPF, TRG, striking force போன்ற படைகள் இன்றைக்கு ககர் என்கிற பெயரில் நாங்கள் அமைதியை நிலைநாட்டுவோம், ஓராண்டில் நக்சல் இல்லாத தேசத்தை படைப்போம் என்று அவர்கள் பழங்குடி மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பழங்குடி மக்களை துணை ராணுவ படைகள் சுற்றி வளைத்திருக்கிறது. இத்தகைய இன அழிப்பை கண்டித்தும் அத்தகைய மக்கள் இயக்கங்களோடு இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் நாடெங்கும் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், அரசு அடக்குமுறையை எதிர்க்கக்கூடிய மக்கள் இயக்கங்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மகத்தான காணொளி கூட்டத்தை இங்கே நாங்கள் முன்வைத்து தொடங்கி இருக்கிறோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.